الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن أبي ذر الغفاري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: الزهادة في الدنيا ليست بتحريم الحلال ولا إضاعة المال، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயம் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும், உலகத்தினுடைய பொருட்களை அனுபவிக்கிற நேரங்களிலே எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற தெளிவுரையை ஒரு நபிமொழியின் வாயிலாக நமக்கு போதித்திருக்கிறார்கள். சில மனிதர்கள் சரியாக இஸ்லாத்தை புரிந்து கொள்ளாமல் தவறான புரிதலின் காரணமாக முஸ்லிம்கள் என்று சொன்னால், முஃமின்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பமான காரியங்களை, உயர்தரமான பொருளை அனுபவிக்க கூடாது, அவர்கள் சிரமத்தோடு இருக்க வேண்டும், கஷ்டத்தோடு வாழ வேண்டும், சரியான உயர்வான ஆடைகள் அணியக்கூடாது என்பன போன்ற எண்ணங்கள் எல்லாம் கூட சில மனிதர்களுடைய உள்ளங்களிலே இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடை செய்கிறார்கள். அஸ்ஸஹாதத்து ஃபித் துன்யா, இந்த உலகத்திலே பற்றற்று இருத்தல் என்பது, உலகத்தினுடைய பற்று என்னுடைய உள்ளத்திலே இல்லை என்ற நிலையில் வாழுதல் என்பது லைசத்து பி தஹ்ரீமில் ஹலாலி, ஒரு ஹலாலை ஹராமாக்குவதன் மூலமாக ஏற்படுவதில்லை. அல்லாஹ் ஒரு விஷயத்தை அனுமதித்திருக்கிறான், ஹலால் என்று சொல்லியிருக்கிறான். அதை இந்த மனிதனாகவே ஆய்வு செய்து அது எனக்கு வேண்டாம், நான் உலகத்தினுடைய இன்பங்களை அனுபவிக்க மாட்டேன், அது எனக்கு ஹராமாகும், எனக்கு தடுக்கப்பட்டதாகும் என்று சொல்லி ஒரு மனிதன் இருந்தால் அதற்கு பெயர் உலகத்தை பற்றற்ற நிலையில் இவன் வாழ்கிறான் என்று சொல்ல முடியாது.
சாதாரணமாக சில மனிதர்கள் எப்படி சொல்லுவார்கள், ஆடைகள் அணிவதிலே எடுத்துக்கொண்டால் நான் உயர்தரமான ஆடைகள் அணிய மாட்டேன், உயர்தரமான வாகனங்களிலே நான் செல்ல மாட்டேன், இதுவெல்லாம் எனக்கு பிடிக்காத ஒன்று என்று சில மனிதர்கள் சொல்கிற பழக்கம் இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான இன்பங்களையும் உலகத்தினுடைய பாக்கியங்களையும் அனுமதிக்கப்பட்டிருக்கிற வழியிலே, ஆகுமான வழியிலே தேடிக்கொள்வதையும் அவைகளை அனுபவித்துக் கொள்வதையும் அல்லாஹ் அனுமதித்திருக்கிறார். அதைத்தான் இந்த நபிமொழியிலே அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு ஹலாலை ஹராம் என்று சொல்கிற ஒரு மனப்போக்கு மனிதனிடத்திலே இருந்தால் அதற்கு பெயர் உலகத்தை இன்பம் இல்லாமல், உலகத்தினுடைய பற்று இல்லாமல் இவன் வாழுகிறான் என்று சொல்ல முடியாது. அதே போன்று வலா இலாஅத்தில் மாலி, எந்த விதமான பொருளாதாரத்தையும் நான் வீணாக்காமல் இருக்கிறேன் என்று ஒரு மனிதன் சொல்கிறான் என்று சொன்னால் அதன் மூலமாக மாத்திரமே நான் உலகத்தினுடைய இன்பம் இல்லாமல் இருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. இரண்டு விதமான காரியங்களை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். முதலாவது, ஹலாலான ஆகுமான விஷயத்தை ஹராம் என்று சொல்லுதல். இரண்டாவது, அல்லாஹுவால் வழங்கியிருக்கக்கூடிய பொருட்களை வீண் விரயம் செய்யாமல் தேவையான அளவுக்கு மாத்திரம் எடுத்துக்கொண்டு தேவையான முறையில் வாழுதல். இது நல்ல விஷயங்கள் தான். ஆனால் இதன் மூலமாக மாத்திரமே ஒரு மனிதன் உலகத்தினுடைய இன்பங்களை விட்டு முற்றாக தவிர்ந்திருக்கிறான், நீங்கி இருக்கிறான் என்று சொல்ல முடியாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து அந்த நபிமொழியிலே பேசுகிறார்கள். உண்மையான மனிதன் யார் தெரியுமா? உலகத்தின் மீது அன்பு இல்லாதவன், உலகத்தின் மீது பாசம் இல்லாதவன் யார் தெரியுமா? இரண்டு விதமான அடையாளங்களை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். முதலாவது, தன்னிடத்திலே எது இருக்கிறதோ அதை விட அல்லாஹ்விடத்திலே இருப்பவற்றை உயர்வானதாக, நம்பகமானதாக கருத வேண்டும். தன்னிடத்திலே எது இருக்கிறதோ அதை விட அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடியவைகளை உயர்வானதாக, நம்பகமானதாக நினைக்க வேண்டும். தன்னிடத்திலே பொருளாதாரம் இருக்கிறது, தன்னிடத்திலே பதவி பட்டங்கள் இருக்கிறது, தன்னிடத்திலே இன்னபிற பாக்கியங்கள் இருக்கிறது, எல்லாம் அல்லாஹ் தான் கொடுத்திருக்கிறான். ஆனால் இவைகளை எல்லாம் விட அல்லாஹ்விடத்தில் எது இருக்கிறதோ அதுதான் உயர்வானது என்று நினைக்க வேண்டும். இந்த உலகத்திலே எனக்கு அல்லாஹுவால் தரப்பட்டதெல்லாம் சில குறிப்பிட்ட காலங்கள் இருக்கும், சில குறிப்பிட்ட வருடங்கள் இருக்கும். அதற்கு பிறகு அவைகளெல்லாம் அழிந்து போய்விடும். மறுமை நாள் என்று ஒரு நாள் வருகிறது. அந்த நாள் தான் மிகவும் நம்பகமானது, அதுதான் நிரந்தரமானது, உயர்வானது என்ற எண்ணம் எந்த மனிதனுடைய உள்ளத்திலே வருகிறதோ அவன்தான் உலகத்தினுடைய பற்று இல்லாமல் வாழுகிறான் என்று பொருள். அல்லாஹுவால் தரப்பட்ட பாக்கியங்களை அனுபவித்துக் கொள்ளலாம். அனுபவித்துக் கொண்டிருக்கிற அதே நேரத்திலே இவைகளெல்லாம் நிரந்தரமானவை அல்ல என்ற எண்ணத்தோடு அல்லாஹிடத்திலே இருப்பவைகள் தான் நிரந்தரமானவை என்ற எண்ணம் யாருடைய உள்ளத்திலே வருகிறதோ அந்த மனிதனுடைய உள்ளத்திலே உலகத்தினுடைய பற்று இல்லை, பாசம் இல்லை என்று பொருள் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இது முதலாவது அம்சம். இரண்டாவது அம்சம், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சில மனிதர்களுக்கு இந்த உலகத்திலே சோதனைகளை கொடுப்பான். அந்த சோதனைகளின் மூலமாக ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். நன்மைகள் கிடைக்கிறது என்ற காரணத்தினால் அல்லாஹுவால் தரப்பட்ட சோதனைகள் இன்னும் ஒன்று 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 இரண்டு நாட்கள் அல்லது இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் என்னிடத்தில் இருந்தால் கூட பரவாயில்லையே என்ற எண்ணம் யாருடைய உள்ளத்திலே வருகிறதோ அந்த மனிதன் தான் உலகத்தினுடைய பற்று இல்லாமல் வாழுகிறான் என்று பொருள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிக்கிறார். எத்தனையோ நபிமொழிகளிலே இந்த உலகத்திலே வாழுகிற போது ஏற்படக்கூடிய சோதனையின் காரணமாக, கஷ்டத்தின் காரணமாக, நஷ்டத்தின் காரணமாக இந்த உலகத்திலும் ஏராளமான நன்மைகள் கிடைக்கிறது, மறுமையிலும் ஏராளமான பாக்கியங்கள் கிடைக்கிறது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் மனதிலே வைத்து எனக்கு இப்போது வரக்கூடிய வந்திருக்கக்கூடிய இந்த சோதனை இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் இருந்தால் கூட நன்றாகத்தானே இருக்கும், ஒன்றிரண்டு நாட்கள் இருந்தால் கூட நன்றாகத்தானே இருக்கும் என்ற எண்ணம் யாருடைய உள்ளத்திலாவது வந்தால் அந்த மனிதனுடைய உள்ளத்திலே உலகத்தினுடைய பற்று இல்லை, உலகத்தினுடைய இன்பம் இல்லை என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துகிறார். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய இந்த நபிமொழி அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஜாமிஅ திர்மிதியிலே இது இடம்பெற்றிருக்கிறது. அத்தர்கீபு வத்தர்ஹீப் என்ற நூலிலும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நபிமொழி தரக்கூடிய முத்தாய்ப்பான படிப்பினை இதுதான். இந்த உலகத்திலே அல்லாஹுவால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாக்கியங்களை நாம் பயன்படுத்திக் கொள்வதும் அனுபவித்துக் கொள்வதும் உயர்வான எல்லா பாக்கியங்களையும், உயர்வான வாகனங்களிலே இருப்பது, உயர்வான இல்லங்களிலே இருப்பது, உயர்வான ஆடைகள் அணிவது, உயர்வான உணவுகள் சாப்பிடுவது, இது போன்றவைகளெல்லாம் நாம் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம், மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பயன்படுத்துகிற அதே நேரத்திலே நம்முடைய உள்ளத்திலே நிய்யத்து மாத்திரம், எண்ணம் மாத்திரம் சரியாக இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் நிரந்தரமானவை அல்ல. இவைகள் என்றாவது ஒரு நாள், என்றாவது ஒரு வேளை நம்மை விட்டு கூட போய்விடலாம். அல்லாஹ்விடத்திலே இருப்பதுதான் நிரந்தரமானது என்ற எண்ணம் வந்துவிட்டாலே உலகத்தினுடைய இன்பம் இல்லாமல் இவன் வாழ்கிறான் என்று பொருள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார். அதே போன்று துன்பங்கள் வருகிற போது, சோதனைகள் வருகிற போது இதன் மூலமாக ஏராளமாக நன்மைகள் கிடைக்கிறது, ஒரு சில மணி நேரங்கள் இது கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்லை என்ற எண்ணம் யாருடைய உள்ளத்திலே வருகிறதோ அந்த மனிதன் உலகத்தினுடைய இன்பங்களை விட்டு முற்றாக தவிர்த்திருக்கிறான் என்று பொருள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தினுடைய பற்றில்லாத தன்மை என்பதற்கு எதை வரைவிலக்கணமாக போதித்திருக்கிறார்களோ அதை முழுமையாக நாமும் உலக முஸ்லிம்களும் புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானா.